அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, 10ஆம் பாவகாதிபதி 3ஆம் பாவத்தில் இருந்தா, ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னா 10ஆம் இடம், அந்த 10ஆம் வீட்டிற்குரிய கிரகம் லக்னத்திலிருந்து எண்ணிங்கன்னா 3ஆம் இடம், அந்த 3ஆம் இடத்துல இருந்தா என்ன பலன்களை தருவார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? 10ஆம் பாவகாதிபதி 3ஆம் பாவத்தில் இருந்தா, சரிங்களா, அவங்க பெரும்பாலும் ஒண்ணு ஆசிரியர்களா இருப்பாங்க, இல்லைன்னா ஜோதிடத்துறை சார்ந்தவங்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா ஆலோசனை சொல்லக்கூடிய தொழில்கள் செய்யறாங்க இல்லைங்களா, அந்த துறையை சார்ந்தவங்களா இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பதிப்பகங்கள் நடத்துறாங்க இல்லைங்களா, புத்தகங்களை பதிப்பிட்டு அச்சிட்டு வெளியிடக்கூடிய பதிப்பகங்கள், அப்படிப்பட்ட பதிப்பகங்கள் நடத்தக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி, பத்திரிகை, இந்த துறையை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பத்திரிகை துறை, தொலைக்காட்சி துறை, சரிங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா போக்குவரத்து துறையில அதை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பா சிறுதூர போக்குவரத்து, அதாவது அருகாமை ஊர்களுக்கு போயிட்டு வர்றது, ஆட்டோவோ வண்டி வாகனம் ஏதாவது வேனோ வாடகை வாகனங்களோ, பஸ்ஸா இருந்தா கூட நகர பேருந்து, உள்ளூர் பேருந்து இருக்குதுங்களா, அந்த மாதிரி உள்ளூர் பேருந்துல சார்ந்த சிறுதூர போக்குவரத்து துறை சார்ந்த தொழில் சார்ந்தவங்களா இருப்பாங்க, சரிங்களா. அப்புறம் இந்த அவங்க ஊர்ல இருந்து வேற ஊர்ல பக்கத்து ஊர்ல போய் ஒரு தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு 20, 30, 40 கிலோமீட்டர் வைங்களா, ஒரு சிறுதூர அருகாமை ஊர் பக்கத்து ஊர்ல போய் தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தொழிலுக்காக அடிக்கடி பயணம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. தொழிலுக்காக அடிக்கடி பயணம் செய்யக்கூடியவங்களா. இப்போ நீங்க இந்த பேங்க் எல்லாம் பணம் வசூல் பண்ண போறாங்க இல்லைங்களா, கலெக்ஷன் பண்ண போறாங்க, அவங்க எல்லாம் வண்டியிலேயே ஊர் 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 ஊரா பக்கத்து ஊர்ல தான் சுத்துறாங்க. அந்த மாதிரி எத்தனையோ பல்வேறு வகையான தொழில், அதுலேயும் மெயினா கமிஷன் சார்ந்த தொழில வண்டி வாகனத்திலேயே ரவுண்டு ரவுண்டு கட்டிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா. அப்படி தொழிலுக்காகவே, தொழிலே அவங்களுக்கு பயணம் செய்யற தொழிலா இருக்கும், பயணம் செய்யற தொழிலா இருக்கு, அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்புறம் ஒப்பந்தத்தின் ரீதியா செய்யக்கூடிய தொழில்கள், கான்ட்ராக்ட், அந்த மாதிரி கான்ட்ராக்ட் தொழில் செய்யறவங்களா. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசாங்கமே குப்பை அள்ளுறதை கூட கான்ட்ராக்ட் விட்டுருது இல்லைங்களா. அந்த மாதிரி பல்வேறு வகையான கான்ட்ராக்ட் தொழில் செய்யக்கூடியவர்களாகவும் 10ஆம் தேதி 3 இருக்கிறவங்க இருப்பாங்க. சரி, அவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு பலன் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி இப்ப நம்ம பார்த்தங்களே, இந்த மாதிரி பல்வேறு வகையான தொழில் சார்ந்தவர்கள், அறிவு சார்ந்த தொழில்கள் தான் மிக அதிகமா. ஏன்னா அறிவை குறிக்கக்கூடிய இடம் 3, அப்புறம் தகவல் தொடர்பு, மக்கள் தொடர்பு, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. முதல்ல அறிவு சார்ந்த துறையில் தான் அதிகமா இருப்பாங்க, சரிங்களா, அதிகபட்சமா இருக்கிறது. இப்படிப்பட்ட தொழில்கள் இருக்கிறாங்க, பல்வேறு வகையான தொழில்கள் இருக்கிறாங்க.
இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அதனுடைய பலன்கள் எந்த அளவுக்கு கிடைக்கும்? ஏன்னா ஒரு கிரகம் வந்து ஒரே மாதிரி எல்லா லக்னங்களும் பலன் கொடுக்கறது இல்லை. நட்பு லக்னங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும், பகை நட்பு கிரகங்களுக்கு கெட்ட பலனையும் கொடுக்கும். அப்படி நல்ல பலன் கொடுக்குற அமைப்பில் இருந்தாலும் கொஞ்சமாக தான் கொடுக்கும். நீ எனக்கு நீ சண்டைக்காரன், நீ எனக்கு நீ சோட்டாளி இல்லை அப்படின்ட்டு, சோட்டாளின்னு கிராமத்தில் நண்பன், எனக்கு நீ சோட்டாளி இல்லை, உனக்கு நான் கொஞ்சமாக தான் கொடுக்கும். நண்பன்னா டேய் உனக்கு எவ்வளவு வேணாலும் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி. நட்புத்தன்மை கொண்ட வீட்டுக்கு நல்ல பலன் கூடுதலாகவும், பகைத்தன்மை கொண்ட வீட்டுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் கொஞ்சமாகவும் கொடுக்கும் இல்லைங்களா? ஆனா அதே பாருங்க, இன்னும் சில லக்னங்கள் சில ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா அது கெட்ட பலன் செய்யக்கூடியதா இருக்கு, அந்த லக்னத்துக்கு பகையா இருக்கு, அதுக்கு அது அட்டி தட்டி நல்ல பலன் பட்டை எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. இதே நல்லது செய்யக்கூடிய லக்னத்துக்கு உண்டான கிரகமா இருக்கு, அது கெட்ட பலன் கொடுக்கு. அது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த அமைப்புல இருந்தா அந்த மாதிரி அமைப்புல பலன்கள் கொடுக்கிறது. இப்ப இந்த அமைப்புல 10ஆம் பாவாதிபதி 3 இருக்கிற போது ஒவ்வொரு லக்னத்துக்கு எந்த மாதிரி பலன்களை தருவாங்கன்னு ஒரு பார்வை பார்த்தலாங்களா? இப்போ நீங்க மேஸ்ட் எடுத்துட்டீங்கன்னா சனி பகவான் தான் 10, ஆனா அவர் லாபாதிபதி ஆகிறார். எங்க இருக்கிறாருங்க? 3ல, புதனுடைய வீட்டுல, நட்பு வீடு, சுபகிரகத்தினுடைய வீடு. அதனால ஓரளவுக்கு ஒரு 60 செவ்வாய்க்கு ஆகலைனாலும் அவர் வந்து நல்ல, அவருக்கு அதாவது ஒரு நல்ல மனசுக்கு பிடிச்ச ஒரு இடத்துல இருக்கும்போது மனமே நல்லா இருக்கும் இல்லைங்களா? மனசுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல உட்கார்ந்து அங்க அப்படி மனசே ஒரு அழுத்தமா இருக்கு இல்லைங்களா? இவர் மனதுக்கு பிடித்த நட்புத்தன்மையில வீட்டில் இருக்கிற போது 60% பலன் கொடுத்துறார். அதே குரு தொடர்போ சுக்கிரன் தொடர்போ கிடைச்சிருச்சுன்னா இன்னும் கூடுதலாகவே பலனை தந்து விடுவார் இல்லைங்களா? அடுத்தது ரிஷப லக்னம். ரிஷபத்துக்கு 10ஆம் அதிபதி இவரே தான், சனி பகவானே தான். ஆனா மேசத்துக்கு லாபாதிபதி பிளஸ் 10ஆம் அதிபதி, இவருக்கு பாக்யாதிபதி பிளஸ் 10ஆம் அதிபதி, பாக்யாதிபதி மகரார். ஆனா என்னங்க, இதுதான் பாத்தீங்களா, நட்பு தான் சுக்கிரனுக்கு, தொழில் ஸ்தானாதிபதி பாக்யாதிபதி. ஆனா எங்க போய் உட்கார்றாருங்க? கடுமையான பகை வீட்டுல போய் உட்கார்றாரு. அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் இல்லைங்களா? அவர் எந்த அளவுக்கு அவர் பலன்களை தர முடியும், தர முடியாம தவிக்கக்கூடிய நிலைக்கு போய் கடும் பகைத்தன்மை உள்ள வீட்டுல போய் சனி பகவான் உட்கார்ந்துடுறாரு. அது குறுக்கால வந்து தீ எரியுது, எதுக்கால வந்து ஒரு நண்பன் இருக்கிறான் காப்பாத்தணும்னு போராடுற, அப்படி தீயை தாண்டியாவது வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வந்து முடிஞ்ச அளவு கொஞ்சம் ஹெல்ப் பண்ற மாதிரி கடகத்தில் இருந்தாலும் நட்பு கிரகங்கிறனால ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு பலன் கொடுப்ப அப்படி. ஆனா அதே நேரத்துல குருபகவானுடைய தொடர்போ சுக்கிரபகவானுடைய தொடர்போ கிடைச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக பலன் கிடைக்கும், முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு கூடுதலான பலன் கிடைக்கும் சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனத்துக்காரங்க குரு பகவான் எங்க உட்கார்றாருங்க? சிம்மத்துல. சிம்மம் அதிநட்பு வீடு, மிக மிக நட்பு வீடு.
குரு பகவானுக்கு. இதுல பார்த்தீங்கன்னா புதனுக்கும் நட்பு வீடு, புதனுக்கு நட்பு வீடாயிருது. அதனால அதுவும் அது ராஜ வீடு, அதிகாரம் செலுத்தக்கூடிய ஆளுமை செலுத்தக்கூடிய ராஜ வீடு. அதனால ஓரளவுக்கு அங்க குரு பகவான் மிதுன லக்னத்துக்கு நல்ல பலனையே கொடுத்துருவார், ஓரளவுக்கு நல்ல பலனையே கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது எடுத்துட்டீங்கன்னா கடகம். கடகத்துக்காரங்க 10ஆம் அதிபதி செவ்வாய் பகவான். அவர் எங்க உட்கார்றாருங்க? எப்படி வந்து சனி கடக வீட்டுல மாட்டாரோ அந்த அளவுக்கு இங்க வந்து கன்னி வீட்டுல வந்து சனி செவ்வாய் மாட்டிக்கிறார். கடும் ஜென்ம பகைத்தன்மைன்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தன்மையுள்ள வீட்டுல வந்து செவ்வாய் மாட்டிக்கிறாரு. அங்க எப்படி சனி நட்பு வீடா இருந்தாலும் நட்பு கிரகத்துக்கு பலன் கொடுக்க முடியாம போராடுறாரோ அதே போராட்டத்தை இங்க செவ்வாய்க்கும், அதே செவ்வாய்க்கு இங்க ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு கிடைச்சிருச்சு. சுக்கிரனுடைய தொடர்பு, குருவோட தொடர்பு கிடைச்சு ஓரளவுக்கு பலன்கள் கூடுதலா கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மம். சிம்மத்துக்காருக்கு 10வது சுக்கிர பகவான் சூப்பர் ஆட்சி ஆயிடுறார். 10ஆம் அதிபதி 3ல ஆட்சிங்கிற ஒரு அமைப்பும் கிடைச்சது, 3ஆம் அதிபதி 3லயே ஆட்சிங்கிறது வந்துருது. ஆனா சுக்கிரன் வந்து 3ல சுக்கிரனுக்கு மறைவுங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா ஆட்சி ஆயிடுறார், மறைவு தன்மை அடிபட்டு போயிருது. சூரியனுக்கு ஆகாம இருந்தாலும் அவர் ஆட்சி வீட்டில் இருக்கிறனால 10ஆம் அதிபதி 3ல ஆட்சிங்கிற அமைப்புலையும் 3ஆம் அதிபதி 3லயே ஆட்சிங்கிற அமைப்பில் ஓரளவுக்கு பலன்களை நல்லாவே தந்துடுவார். சரிங்களா? ஓரளவுக்கு தந்துடுவார். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா கன்னி. புதனே 10ஆம் அதிபதி, அவர் போய் பயங்கரமா மாட்டிக்கிறார். எங்கீங்க? விருச்சிகத்துல போய் மாட்டுறாரு. அங்க போய் மாட்டக்கூடாது, தொழில் ஸ்தானாதிபதி ஆகி இதோட லக்னாதிபதி ஆயிடுறாரு. உள்ளது பூச்சோட நொல்ல கண்ணாங்கிற மாதிரி 10ஆம் அதிபதி அங்க போனா ஏதோ ஓரளவுக்கு போராட்டத்தோட கொஞ்சம் பலன் நட்பு வீடுன்னு சொல்லி கொடுக்குறான்னா, அந்த பகை வீட்டில் இருந்தாலும் ஓரளவுக்கு ஒரு கிரகம் கொஞ்சம் பலன் கொடுக்குன்னா, இது லக்னாதிபதி மாதிரி போய் மறைஞ்சு அங்க உட்காந்துடுறாரு, பகை வீட்டுல போய் மாட்டிக்கிறார். அதனால பலன்கள் ஓரளவுக்கே அவர் லக்னத்துக்கே அவர்னால அவர் தான் செய்ய முடியும். ஆனா என்ன ஒரு விதி விலக்கு, சுக்கிரன் கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஏன்னா சூரியன் புதன் சுக்கிரன் ஒன்னா இருப்பாங்க இல்லைங்களா? அந்த வகையில சுக்கிர பகவான் வந்து புதனோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருச்சுன்னா ஓரளவுக்கு பலன்கள் கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். இதோட குரு கீது பார்த்துட்டாருன்னா ஓரளவுக்கு பலன் நல்லாவே கிடைச்சிடும். சரிங்களா? அடுத்து எடுத்துட்டீங்கன்னா துலாம். துலாமுக்கு 10ஆம் அதிபதிங்க சந்திர பகவான். அவரு நட்பு வீட்டுல போய் உட்கார்றாரு, குரு வீட்டுல. இவருக்கு அவருக்கு அவ்வளவா ஒண்ணு சோட்டாடி இல்லை அப்படின்னாலுமே சரிங்களா, அவரு போய் குரு வீட்டுல ஒரு சுபகிரகத்தினுடைய வீட்டுல, முழுமையான சுபகிரகத்து வீட்டுல உட்கார்றாரு. வளர்வரை சந்தனாக இருந்தால் ஓரளவுக்கு ஒரு 60% பலன்கள் துலாமுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? அடுத்து விருச்சகம். சூரிய பகவான் தான் 10வது விதி. ஆனா எங்க போறாருங்க? அவரும் பகை வீட்டுல போய் மாட்டுறாரு. எங்கீங்க? மகரத்துல போய் உட்கார்றாரு.
விருச்சிகத்துக்கும் ஓரளவிற்கான பலனே கிடைக்கும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் பலன் கூடுதலாக வேண்டும் என்றால் சுக்கிரன் கூட இருப்பார் இல்லைங்களா? ஒண்ணு சுக்கிரன் கூட சேர்ந்துட்டார்னாலும் பலன்கள் ஓரளவு கிடைச்சிரும், சுபத்தன்மை அடைஞ்சிரும். ஏன்னா பாதி தான் அவர் அசுபர், பாதி சுக்கிரன் சேரும்போது முழு சுபராயிருவார் இல்லைங்களா? அப்புறம் பகை வீடா இருந்தாலும் ஓரளவுக்கு பலன்களை கொடுத்துருவார் இல்லைங்களா? இதுல குரு கிரு பார்த்துட்டாரு சேர்ந்துட்டாருன்னா இன்னும் குரு சேர வேண்டாம், குரு வந்து அடி வாங்கிடுவார். குரு பார்த்துட்டாருன்னா ஒரு நல்ல பலன்கள் விருச்சிக லக்கணத்துக்கும் லக்கணத்துக்கு நட்பு என்கிற அடிப்படையில் சுபத்தன்மையை பொறுத்து பலன்கள் விருச்சிக லக்கணத்துக்கு கிடைக்கும், கூடுதலாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்து எடுத்துட்டீங்கன்னா தனுசு, புதன் பகவான் 10ஆம் தேதி நட்பு வீட்டில் உட்கார்றார் 3ல. அவர் நட்பு வீட்டில் உட்கார்றதுனால ஓரளவுக்கு இவருக்கு தனுசுக்கு ஆகாம இருந்தாலும், ஏன்னா தனுசும் வந்து பேரறிவுக்குண்டான குருவனுடைய வீடு, புதன் அறிவுக்குண்டான கிரகம், புத்திக்குண்டான கிரகம் இல்லைங்களா? அதனால அது நட்பு வீட்டில் உட்கார்றார், தொழில்காரருடைய வீட்டில் உட்கார்றார். ஓரளவுக்கு தனுசு லக்கணுக்கும் ஓரளவுக்கு பலன்களை கொடுத்துருவார், ஓரளவுக்கு பலன்களை கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது மகரம், சுக்கிரன் 10ஆம் அதிபதி, டாப் சூப்பர் அட்டகாசம், சனி பகவானுக்கு நட்பு, உச்சமாயிடுறார் 3ல. 100% பலன்களை மகர லக்னத்துக்கு வாரி கொடுத்துருவார் சுக்கிரன் பகவான். 100% பலன்கள். துலாமுக்கு அதிபதியாகி மகரத்துக்கு 10ஆம் அதிபதியாகி 3ஆம் இடத்துல மீனத்துல குருவோட வீட்டுல உச்சமாயிடுறார். 100% பலனை பெறக்கூடிய அறுதி அற்புத யோகம் இந்த மகர லக்னத்துக்கு. அடுத்து எடுத்தீங்கன்னா கும்பம், செவ்வாய் 10ஆம் அதிபதி ஆட்சியாகிறார். பொருட்காரத்து பலன் பகை, ஒரு சனி பகைவா இருந்தால் ஓரளவுக்கு ஆட்சிங்கிற அமைப்புல பலனை கொடுத்துருவார். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறை ஓரளவுக்கு மனநிறைவான பலனே கொடுத்துருவார். அவர் வீட்டுல ஆட்சியாகிறார் இல்லைங்களா? பகையா இருந்தாலும் அவர் தான் தொழில் ஜீவனாதிபதிங்கிற அந்த கடமையை கடவுள் கொடுத்துருக்கார் அப்படி செவ்வாய்க்கு அவர் கொடுத்துருவார். ஆனா உயிர்காரத்து ரீதியா இளைய சகோதரத்துக்கு தோஷத்தை கொடுத்துருவார். ஏன்னா காரகர் போய் காரகத்திலேயே செவ்வாய் சகோதரன் காரகர், 3ஆம் இடம் இளைய சகோதரத்துக்காரர், அங்க போய் வலுக்கிறாரு செவ்வாய். அந்த அடிப்படையில இளைய சகோதரத்துக்கு தோஷத்தை கொடுப்பார். பொருட்காரத்து ரீதியா ஓரளவுக்கு பலன்களை பகையாக இருந்தாலும் சனி பகவானுக்கு கும்பலகனுக்கு கொடுத்துருவார். அதுல குறை சொல்ற அளவுக்கு இருக்காது, பரவாயில்லைங்கிற அளவுக்கு பலன்களை செவ்வாய் கொடுத்துருவார். சுபத்தன்மையை அடையலைனாலும் சரிங்க, பொருட்காரத்து பலன் ஓரளவுக்கு நல்லாவே கொடுத்துருவார். சரிங்களா? ஆனா அதே நேரத்துல குரு தொடர்பு கிடைச்சிருச்சு, சுக்கிர தொடர்பு கிடைச்சிருச்சு, அவருடைய அசுபத்தன்மை போயிருச்சுன்னு வைங்க. அந்த வகையில பொருட்காரத்து பலனும் சிறப்பாக கிடைக்கும், உயிர்காரத்து பலனும் தோஷம் மிக மிக வெகுவாக குறைந்து போய்விடும் என்று சொல்லி, பெரும்பாலும் ஓரளவுக்கு எல்லா லக்னங்களுக்கும் சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை கடவுள் அருளட்டும் அருளட்டும் என்று வேண்டி அடுத்த காணொலியில் அடுத்த தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.